Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே இருங்களூரில் வாகனம் நிறுத்துவதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பக்கத்து வீட்டு நபரால் கிணற்றில் தள்ளப்பட்ட 3.5 வயது குழந்தையை தாய் கிணற்றில் குதித்து காப்பாற்றிய சம்பவம் நடந்திருக்கிறது. தனது குழந்தை வெளியே சென்று வெகு நேரமாக வராததால் தாய் பெர்லின் சந்தியா தேடிய போது அருகில் உள்ள கிணற்றில் குழந்தை தத்தளித்தபடி இருந்ததை அடுத்து சற்றும் தாமதிக்காமல் கிணற்றில் குதித்த அவர் குழந்தையை மீட்டு குழாயை பிடித்துக் கொண்டு சப்தமிட்டிருக்கிறார். அக்கம் பக்கத்தினர் திரண்டு குழந்தையையும் தாயையும் கிணற்றிலிருந்து மீட்டனர். பிறகு நடைபெற்ற விசாரணையில் பெர்லின் சந்தியா வீட்டுக்கு எதிரே உள்ள காலி இடத்தில் தனது சரக்கு வாகனத்தை நிறுத்தியது தொடர்பாக இருந்த தகராறில் குழந்தையை பக்கத்து வீட்டு நபரான ஜானி மில்டன் கிணற்றுக்குள் தள்ளியது உறுதியானதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.